வணக்கம் நண்பர்களே, நம்ம JK Jobsல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் நல்ல சம்பளத்தில் நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்புகள் கேட்டிருந்தீங்க. அவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. இன்றைக்கி எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, லீடிங் சோலார் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான ஜாப் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மினிமம் ஒரு வருஷம்னாச்சும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். அதிகபட்சமாக 10 வருடம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துட்டாச்சு. என்ன ரிலவெண்ட்டில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, மெயின்டெனன்ஸில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் 1 இயர்லேருந்து 10 இயர்ஸ் வரைக்கும் இருந்துச்சுன்னா இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ முடித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்லாம் முடிச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, mechanical, electronics, electrical, mechatronics, chemical, instrumentation இந்த டிபார்ட்மெண்ட்லாம் முடித்தவங்க மினிமம் 1 இயர்னாச்சும் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரிலவெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சமாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 35 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ஜாப் அப்படின்றதுனால உங்களுடைய பிஃபோர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கின சேலரியை விட உங்களுக்கு சேலரியில் ஹைக் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, ஷூ அண்ட் யூனிஃபார்மும் நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த லீடிங் சோலார் மேனுஃபேக்சரிங் நிறுவனம் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்டான் இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கவங்க சென்னையை நோக்கி நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் வேலை வாய்ப்பை தேடி வந்துன்னு இருக்காங்க. ஆனால் தென் மாவட்டத்திலே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு நல்ல சம்பளத்தோட வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்துலையோ இல்லை இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.